This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala State.
Hi friends, welcome to my channel. So நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஆறு நாலு இருபத்தி அஞ்சு Karunya எழுநூற்றி மூணாவது ட்ராவோட கெஸ்ஸிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லாஸ்ட்டாக இருபத்தி அஞ்சு நாலு இருபத்தி அஞ்சு ஸோ கெஸ்ஸிங் வீடியோ வந்து போட்டிருந்தோம். ரிசல்ட் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வந்திருக்கு. ஸோ அது எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம இருபத்தி ஆறு நாலு இருபத்தி அஞ்சு Karunya எழுநூற்றி நாலாவது சாரி எழுநூற்றி மூணாவது ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. ஸோ தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வந்து வந்திருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு போர்டு நம்பர்ஸில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஏ போர்டில் ஒன்பது பாஸ் ஆகிருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வின்னிங் டிக் நம்பர்ஸ்லேருந்து ஒன்பது. ஸோ மேக்ஸிமம் நம்ம வந்து ஏழு எதிர்பார்த்தோம். ஸோ ஏழு எக்ஸ்பெக்ட் பண்ணோம், பார்த்தா பவரில் வந்துருச்சு. இதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ணோம், ஒன்று எக்ஸ்பெக்ட் பண்ணோம், அதுவும் பவரில் வந்துருச்சு. ஸோ ஓகே, பட் நல்ல வின்னிங் தான். நமக்கு வந்து ஒரு நைன்ಗೆ ஃபோக்கஸ் பண்ணது மட்டும் ஓகே ஆகிருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு டூ டிஜிட்ஸில் பெருசாக ஒன்றும் இதாகலை. ஸோ சி போர்டு அந்த மாதிரி தான் வந்து இருந்துச்சு. ஸோ ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம், பட் ஆனால் மிஸ் பண்ணிட்டோம். ஸோ ஓகே, இப்போது நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு சூப்பரான வின்னிங்ஸ் வந்து கொடுக்கறது கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம போர்டு நம்பர்ஸ் பார்த்துடலாம். ஸோ போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் நாலு ஒன்பது ஒன்று. ஸோ நெக்ஸ்ட் பி போர்டில் பார்த்தோம்னா எட்டு மூணு ரெண்டு. ஸோ நெக்ஸ்ட் வந்து சி போர்டில் பார்த்தோம்னா நாலு அஞ்சு ஒன்று. ஸோ என்னோட சாரி ஸோ என்னோட போர்டில் இருக்க நம்பர்ஸ் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு கெஸிங் அந்த நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி நான் கொடுத்துருக்க போர்டில் ட்ரை பண்ணலாம். ஸோ எதனால் அந்த போர்டு நம்பர்ஸ் ஏசி வந்து சேமாக கொடுத்துருக்கேன் அப்படின்னா, ஸோ இந்த நாலு வந்து மேக்ஸிமம் சான்சஸ் வந்து ஏழு இருக்குது. சப்போஸ் ஏழு மிஸ் ஆனால் சிலேயும் ஒரு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால தான் வந்து நான் ரெண்டுலுமே நாலு வந்து கொடுத்துருந்துருக்கேன். ஸோ அதனால் இந்த நாலு ஒன்றுங்கிறத வந்து கொஞ்சம் நாளைக்கு கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வின்னிங்ஸ் ஒரு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்க்கலாம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்க்கும்போது நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு வந்து கேரளா டியர் புக்கிங் பண்ணணும் அப்படின்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணுங்கள். ஸோ என்னோட நம்பர் தான். ஸோ நான் தான் புக்கிங் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ வின்னிங் அமௌண்ட் பொறுத்தவரை நம்மளுக்கு வந்து பத்து நிமிஷத்தில் வின்னிங் அமௌண்ட் சென்ட் பண்ணிடுவோம். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா பத்து நிமிஷம் கால் மணி நேரத்தில் எவ்வளோ அமௌண்ட்டாக தான் உங்களுக்கு அனுப்பிடுவேன். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா four digit, three digit, single digit, two digit எல்லாமே வந்து புக்கிங் வந்து எடுக்கிறோம். ஸோ கேரளா டியர் ரெண்டுக்குமே. ஸோ ஏஜென்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஜென்ட்ஸுக்கு வந்து நம்ம ரொம்பவே கம்மியான ரேட்லேயே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஏஜென்சி யாராச்சும் இருந்தீங்கனாலும் ஸோ பெஸ்ட்டான ரேட்டில் வந்து நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஸோ ஏஜென்ட் இருந்தாலும் கான்டெக்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு வந்து ப்ரைஸ் கம்மி பண்ணி தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஆல்ரெடி மட்டும் நானூறு பேர்கிட்ட போட்டுட்ருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உங்கள் ஸோ ஓகே நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ யாருக்காவது புக்கிங் பண்ணால் கான்டெக்ட் பண்ணுங்கள். So next winning trick numbers வந்து பார்க்கலாம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா சி நாலு மூணு ஒன்பது எட்டு. ஸோ நாலு மூணு ஒன்பது எட்டு. ஸோ ஆல் போர்ட் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு ஒன்று. ஸோ இதான் நம்ம வந்து வின்னிங் நம்பரும் ஆல் போர்டு நம்பரும் கொடுத்துருக்கோம். ஸோ மேக்ஸிமம் புதுசாக பார்க்குறவங்க இந்த வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸையும் ஆல் போர்டையும் எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து ரெகுலராக பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு வந்து இந்த winning trick number all board பற்றி தெரியும். ஸோ மேக்ஸிமம் இதுலேருந்து நிறைய வின்னிங்ஸ் வந்து டெய்லி கொடுத்துட்ருக்கோம். ஸோ எஸ்டர்டே மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மிஸ் ஆகிருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஏபிசி, இங்கே ஒரு ஏபிசி, ஸோ இங்கே ஒரு ஏபிசி. ஸோ அதுக்கு முன்னாடி எல்லாமே பழைய வீடியோஸ் தான். ஸோ பழைய வீடியோஸில் மேக்ஸிமம் நீங்கள் பார்த்துக்க சான்ஸ் இல்லை, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ பழைய வீடியோஸில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே நம்மளுக்கு வந்து ஒரு ஏபிசி, ஜெட் போர்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லாமே போர்டு வின்னிங்ஸ் கொடுத்துருந்தோம் ஃபுல்லாக. ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட்டுமே வின்னிங் வந்து கொடுத்துருந்தோம். ஸோ பழைய விஷயம் பார்த்துட்டு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக உங்கள் சேனலுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் எப்போதுமே இந்த போர்டு நம்பர்ஸையும் வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸும் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இதுலேருந்து நீங்கள் வந்து two digit three two three try பண்ணலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி முப்பத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, இரநூத்தி தொண்ணூற்றி மூணு, ஸோ நானூற்றி எண்பத்தி ரெண்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். டூ டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க நூ நாற்பத்தி மூணு, தொண்ணூத்தெட்டு, பன்னெண்டு, ஸோ எண்பத்தி ஒன்று அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கெஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி நீங்கள் இந்த போர்டு நம்பர்ஸையும் வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸையும் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து two digits A B C A B B C A C பார்க்கலாம். ஸோ ஏபிபிசிஏசி பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு, ஐம்பத்தி ஒன்று, நாற்பத்தி ரெண்டு, எழுபத்தி நாலு, முப்பத்தி நாலு, நாற்பத்தி அஞ்சு. ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க டூ டிஜிட்ஸ் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இந்த டூ டிஜிட் ட்ரை பண்ணும்போது எப்போதுமே நீங்கள் டேட்டா ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணலாம், ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம் ஒன்றும் கிடையாது. இப்போ நாற்பத்தி ரெண்டுனா இருபத்தி நாலு, ஸோ நெக்ஸ்ட் முப்பத்தி நாலு அப்படின்னா நாற்பத்தி மூணு, எழுபத்தி நாலுனா நாற்பத்தி ஏழு அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கெஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து த்ரீ டிஜிட்ஸ் பார்ப்போம். ஸோ த்ரீ டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா நானூற்றி எண்பத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு, முந்நூற்றி இருபத்தி நாலு, நூற்றி முப்பத்தி அஞ்சு, எழுநூற்றி ஐம்பத்தி மூணு, நானூற்றி அறுபத்தி ஒன்று, இரநூத்தி நாலு. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க த்ரீ டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ நம்ம எப்போவுமே சொல்கிற மாதிரி த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணுவாங்க, எப்போவுமே பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு போர்டு மாதிரி வந்தால் கூட ஒரு டூ டிஜிட்ஸ் வந்தால் கூட உங்களுக்கு கண்டிப்பாக பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ எல்லாத்தையும் எடுத்து ட்ரை பண்ணாதீங்க, உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எது மேட்சோ அதை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸையும் போர்டு நம்பர்ஸையும் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ நெக்ஸ்ட் போர்டு நம்பர்ஸ் உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி கேரளா டியர் ரெண்டுமே புக்கிங் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ யாருக்காவது டிக்கெட் புக் பண்ணால் வந்து வாட்ஸ்அப்பை கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம two digit, three digit, four digit, single digit எல்லாமே வந்து வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் புக்கிங் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ மேக்ஸிமம் எனக்கு கால் பண்ணுங்க, நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. கால் பண்ணாமல் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில், கண்டிப்பாக உடனே ரிப்ளை பண்ணிடுவேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஆல் the best. Next சூப்பரான வின்னிங்ஸோட பார்க்கலாம்.